ஒரு அருமையான சீடன் ஒருத்தர் இருந்தான். அவன் குருவுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸான சீடன். அவன் வந்து குரு கிட்ட போய் கேட்குறான், சாமி நான் எத்தனையோ புஸ்தகங்கள் படிக்கிறேன், ஞான நூட்கள் படிக்கிறேன், வேதம் இதிகாசங்கள் எல்லாம் படிக்கிறேன், ஆனால் என் மனசுல எதுவுமே நிற்கல. அதை பற்றி நான் யோசனை பண்ணும்போது நான் என்ன படிச்சேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை, அப்புறம் நான் படிச்சதெல்லாம் வேஸ்டா அப்படின்னு கேட்டேனாமா. அதுக்கு குரு வந்து அமைதியாக இருந்துட்டு என் கூட எந்திரிச்சு வா அப்படின்னு சொன்னாராமா. அவன் கூட எந்திரிச்சு போனாராமா. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு ஆறு இருந்துச்சாமா. அது பக்கத்தில் உட்காந்துட்டு ஜல்லடை இருக்குது தெரியுங்களா, காஃபி வடிகட்டுற ஜல்லடை, அதை கையில கொடுத்து போய் தண்ணி எனக்கு மோந்துட்டு வா, எனக்கு தாகமா இருக்குன்னு சொன்னாராமா. குரு சொன்னதே இவனுக்கு ஆச்சரியம். ஒரு ஜல்லடை கொடுத்து குருநாதர் தண்ணி மோந்துட்டு வான்னு சொல்றாரு, இது எவ்வளவு அபத்தமான விஷயம். ஆனா குரு சொல்லிட்டாரு. குருவுக்கு வந்து பாத்திரமானவன். சரி குரு சொல்லிட்டாரு, நாம என்ன வேணா பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் ஜல்லடை எடுத்துட்டு போய் தண்ணி எடுத்துட்டு வரானாமா. வர வர தண்ணி எல்லாம் சிந்திருச்சு. குரு பார்த்து சிரிச்சுட்டே இருந்தாராமா. இவன் பத்து பதினஞ்சு தடவை எடுத்துட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமே அவனால அதை சாத்தியப்படுத்த முடியல. குரு ஒரு பத்து பதினஞ்சு தடவை ஆனதுக்கு அப்புறம் சரி நீ தண்ணி எடுக்க வேண்டாம் இங்க வா அப்படின்னு சொன்னாராமா. அவன் குருநாதர் பக்கத்துல போய் உட்கார்ந்தானாமா. அப்ப குரு